அவர்களை கற்பழித்து கலைத்த மாதிரி தான் தமிழ் மக்களை திசை காட்டி என்ற ஒரு சின்னமே வந்து இப்போ எங்களுக்கு சீரழித்து கொண்டிருக்கின்றது. அதுகள் எல்லாம் ஒரு தீர்வாக ஊசி வரும் என்று எதிர்பார்த்தார்கள். அது பொய்த்து போனது. திசை காட்டி வந்துவிட்டது என்றார்கள். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கூறுகின்ற விடயம், அவர் இந்த கூறிய இந்த ஊழலுக்கு எதிரானது, அவர் உண்மையான காரணம் ஒன்று இருக்குத்தானே, அதிலே ஆட்களே கிடைக்கவில்லை இவர்களுக்கு. அவர்கள் வெளிப்படைத்தன்மை போதாது என்று மக்கள் எண்ணிக்கொள்கின்றார்கள். மற்ற குறிப்பாக அவருடன் இணைந்தவர்களை பற்றி அவர்கள் தூற்றுவார் என்று தெரியும். தமிழ் அரசியல்வாதிகளை பொறுத்தவரை பலவாறாக பிரிந்து போய் இருக்கின்றார்கள். இப்போ நீங்கள் அனைத்து ஆட்களுக்குமே தெரிந்த ஒரு விடயம், குறிப்பாக இதை உலகுக்கு தமிழ் சமூகத்துக்கு வழிகாட்டுவதற்கு சமூக மீடியா அதில் பெரும் பங்காற்றி கொண்டு வருகின்றது. அதுவும் ஒரு இன்டர்நெட்டூடாக பாரிய ஒரு புரட்சியை செய்து கொண்டிருக்கின்றது. அந்த இடத்திலே சமூக மீடியாவுக்கு நான் இந்த சந்தர்ப்பத்திலே நான் எனது நன்றிகளை, தமிழ் மகனாக நான் எனது நன்றிகளை அந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நீங்கள் கூறியது மாதிரி பார்க்கின்ற போது ஒரு சாதாரணமாக ஒரு கிளரிக்கல் வேலை செய்கின்ற ஒருவரை இவருடைய சம்பளத்துக்கு அமர்த்தி இருந்தால் இத்தனை படிவங்களும் இலகுவான நிறைவேறி இருக்கும். ஒரு பெரிய விடயங்களே இல்லை. தேர்தல் கடமை போகின்ற ஒரு உத்தியோகத்தரை பிடித்து இந்த படிவங்களை நிரப்பி இருக்கலாம். உதாரணமாக ஒரு இந்த தேர்தலுக்கு நமக்கு பொறுப்பாக இருக்கின்ற ஒரு எஸ்பிஓ உத்தியோகத்தர் நிரப்பப்படுகின்ற படிவங்களுடைய கனதியிலும் காட்டிலும் ஒரு 10 விதமான கனதி உள்ள படிவங்களான் இவைகள். இவர் அந்த 10 விதமான கடிதங்களை நிரப்புவதற்கு ஒவ்வொரு வியாக்கியானங்களை ஒவ்வொருவரும் கூறிக்கொண்டிருக்கின்றார்களே வழிய சரியான முறையிலே செய்ய முடியாத ஒரு நபர்களாகத்தான் இருக்கின்றார்கள். குறிப்பாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கூறுகின்ற விடயம், அவர் இந்த கூறிய இந்த ஊழலுக்கு எதிரானது, அவர் கூறுகின்ற நிர்வாக பரப்புகளுக்கு இருக்கின்ற பிள்ளைகள் வந்து ஒரு யதார்த்தபூர்வமானது, தமிழ் மக்களோட நெஞ்சை தொட்ட ஒரு விடயம். ஆனால் அவருக்கு அந்த கை கொள்ளுகின்ற விடயங்களை வந்து பார்க்கின்ற போது ஒரு அநாகரிகமான ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. தமிழ் மக்கள் அவருடைய பாதையை விளங்கிக் கொள்கிறார். அந்த பாதையில் பயணிக்கப்பட வேண்டிய பாதை. குறிப்பாக நான் பிரதேச சபை உத்தியிலே இருந்த காலத்திலே 4 வருடங்களும் ஊழலுக்கு எதிராக பல ஆர்ப்பாட்டங்களை செய்திருக்கிறேன். ஊழலுக்கான பல முன்மொழிவுகளை கொண்டு வந்திருக்கிறோம். மானிப்பாய் பிரதேச சபையிலே ஊழலுக்கான ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்றெல்லாம் முயற்சி செய்தது. அதில் நாங்கள் எல்லாம் தோல்வி அடைந்ததுதான் முக்கியம். ஏனென்று சொன்னால் ஊழல் வந்து சாதாரண ஒரு அரசியல் செயற்பாட்டினை தாண்டிய வளர்ந்துதான் இருக்கின்றது. அரசியலிலே ஈடுபடுகின்ற மேல் மட்டங்கள் ஊழலிலே மறைமுகமாக ஈடுபடுகின்ற ஒரு தன்மை ஒன்று இருக்கின்றது. அரசியல் அரச அதிகாரிகள் வந்து நாங்கள் அவர்களுடைய செயற்பாட்டை தான் தமிழ் மக்கள் முழுமையாக நம்பி இருக்கின்ற அந்த அரசியல் செயற்பாடுகளில் இருக்கின்ற அரச அதிகாரிகளும் ஊழலுக்கு மறைமுக உடந்தையாகத்தான் இருக்கின்றார்கள். அவர் அரசியல் அழுத்தத்துக்கு அடிபணிந்திருக்கிறார். உதாரணமாக முன்பு ஆயுத குழுக்களாக ஆயுத கலாச்சாரம் இருந்த அரசியல் கட்சிகள், அமைச்சர்கள் மேலுடைய அழுத்தங்களுக்கு அவர்கள் அடிபணிகின்றார்கள். அந்த பழைய பயம் இப்பொழுதும் அவர்கள் நெஞ்சிலே இருக்கின்றது. அதுகள் எல்லாம் ஒரு தீர்வாக ஊசி வரும் என்று எதிர்பார்த்தார்கள். அது பொய்த்து போனது. திசை காட்டி வந்துவிட்டது என்றார்கள். அது முழுமையாக இலங்கையை ஏமாற்றிவிட்டது. குறிப்பாக தமிழ் மக்களுடைய நெஞ்சங்களை இருந்த ஆசைகளை வைத்து அவர்களை கற்பழித்து கலைத்த மாதிரி தான் தமிழ் மக்களை திசை காட்டி என்ற ஒரு சின்னமே வந்து இப்போ எங்களுக்கு சீரழித்து கொண்டிருக்கின்றது. உதாரணமாக இதுவரை இந்த காலமும் யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற தேர்தலிலே ஒரு ஹீரோவுக்கு தான் வாக்களிப்பார்கள். அவர்கள் ரவுடியாக இருந்தாலும் ஒரு ஹீரோவாக இருப்பார். உதாரணமாக டக்ளஸ் தேவானந்தா ஒரு ஹீரோவாக பார்த்தாலும், அமரர் மகேஸ்வரன் ஒரு ஹீரோவாக பார்த்து பார்த்தாலும் தமிழரசு கட்சியிலே சேர்ந்த பலர் ஹீரோக்களாக நினைத்து தான் எல்லாரும் வாக்களித்தார். ஆனால் முதல் முதலாக தமிழ் சமூகம் எந்த ஒரு ஹீரோ இல்லாமல் ஒரு சின்னத்தை ஹீரோ என்று நினைத்து, ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியை ஹீரோ என்று நினைத்து வாக்களித்தார்கள். இப்பொழுது அவர்கள் ஒரு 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 சாதாரணமான ஒரு மீட்டிங்கை நடத்துவதற்கு, ஒரு கூட்டத்தை நடத்தி ஒரு அபிவிருத்தி சம்பந்தமான கதைப்பதற்கு நாதியற்று போய் ஒரு திறமையற்றவர்களாக ஒரு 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 தயார்படுத்தல் கூட இல்லாமல் வந்து புலம்பி அடிக்கின்ற ஒரு நபர்களாகத்தான் இந்த 3 பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். ஒருவர் அதிபர் என்றார்கள், அவர்கள் தொழிற்சங்கவாதி என்றார்கள், இவர் வைத்தியர் என்றார்கள். இவர்கள் அனைவருமே ஒரு சிரிப்புக்குடமான ஒரு ஆளுமையற்றவர். இவர்கள்தான் யாழ்ப்பாணத்து சமூகத்தை சேர்ந்தவர்களா என்று கேட்கின்ற அளவுக்கு தான் இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் காலத்திலே சங்கு கூட்டணிக்காக மிக ஆதரவாக பிரச்சாரம் செய்தவன், மேடைகளில் பேசியவன் என்ற முறையில் நான் அதற்கு பொறுப்பாக இருக்கிறேன். ஒரு கிழக்கு சேர்ந்த ஒருவரை நாங்கள் வேட்பாளராக நிறுத்தியிருந்தோம். தமிழ் மக்கள் முழுவதுமாக புலம்பெயர்ந்த மக்கள் மாவீரர் அங்கே புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கிற மாவீரர் மயானங்களிலிருந்து புறப்பட்டு வீதி ஊர்வலங்கள் கூட செய்து அதுக்கு ஆதரவை வழங்கியிருந்தார்கள். ஆனால் அந்த கட்சியில் இருந்த பலர் பல ஒரு உண்மையான அந்த தமிழ் மக்களுடைய தியாகத்துக்கு அவர்கள் பொருத்தமானவர்களாக அவர்களை அங்கே நாங்கள் அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்க முடியவில்லை. அவர்கள் இப்பொழுது பார்த்தீங்கன்னா தெரியும், கயந்துமார் பொன்னம்பலம் அவர்களுடன் இணைந்திருக்கின்றார்கள். அப்ப ஒரு கொள்கை ரீதியாக சேர்வதாக எங்களுக்கு தெரியவில்லை. அவர் கொள்கை செய்தி முன்ன ஒரு அந்த சேர்க்கின்ற கூட்டம், உதாரணமாக தமிழீழ விடுதலை புலிகளுடைய பேச்சுவார்த்தை காலங்களிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள் தெரியும். இன்று இந்த பேச்சுவார்த்தையிலே என்ன கதைத்தோம் என்பதை சர்வதேசத்துக்கு முன்னால் வந்து ஊடகங்களிலே தொடர்ச்சியாக தெரிவிக்கப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். தமிழ் மக்கள் அந்த பேச்சுவார்த்தைகளிலே பூர்வமான நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அந்த பேச்சுவார்த்தை முறிந்த போது கூட தமிழீழ விடுதலை புலிகளுடன் அனைத்து மக்களும் ஒன்றாக இருந்தார்கள். காரணம் என்னென்று சொல்லி சொன்னால் அவர்கள் இந்த பேச்சுவார்த்தை மிக தெளிவாக இருந்தது. இவர்கள் ஒரு தேர்தல் கூட்டணியாகவும் ஏனைய கட்சிகளை அந்த பழிவாங்குகின்ற நோக்கமாகத்தான் இருக்கின்றார்கள். இதிலே கீழ்மட்டத்தில் இருக்கிற பிரதேச கிராமத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளான நாங்கள் பல வேறு கட்சிகளில் பல வருடங்களாக நாங்களாம் ஒரு கிட்டத்தட்ட 25 வருடமாக இந்த அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். என்னுடன் ஈடுபட்ட பலர், உதாரணமாக EPDPயில் தொடர்ச்சியாக 3 முறை பிரதேச சபை தேர்தலில் வென்றவர்கள் கூட இம்முறை தமிழரசு கட்சியிலே ஏற்கனவே அதில் 8 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டது. எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பானது வடக்குக்கும் கிழக்குக்கும் பொதுவானது. நாங்கள் வடக்கிலே இருக்கின்ற பலத்தை மட்டும் நாங்கள் சிந்திப்போமா இருந்தால் இலங்கை என்ற ஒரு திருநாட்டிலிருந்து கிழக்கு மட்டும் வடக்கு மட்டும் என்று துண்டு துண்டாக பிரியப்பட்டு விட்டோம். மலையகம் என்று பிரியப்பட்டு விட்டோம். ஏற்கனவே மலையகத்தை பிரித்து விட்டார்கள். அப்ப தமிழர்கள் ஒரு பலமாக நாங்கள் நிற்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் கிழக்கையும் இணைத்த ஒரு பரப்பாகத்தான் நாங்கள் நிற்க வேண்டும். அந்த கிழக்கையும் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் கிழக்கிலே மக்கள் மனத்தை வென்றிருக்கிற தமிழரசு கட்சி இதற்கு முற்பட்ட காலத்திலே இல்லை யாழ்ப்பாணத்திலே வென்றிருந்த தமிழரசு கட்சியுடன் தான் பயணிக்க வேண்டும் என்ற கொள்கையிலே உதாரணமாக வலிகாமத்தை பொறுத்த மட்டும் அனைத்து கட்சிகளும் இணைந்து தமிழரசு கட்சிக்கு இந்த முறை நாங்கள் சென்றிருக்கின்றோம். காரணம் என்னென்றால் எங்களுக்குள்ளே தமிழர்களுக்குள்ளே மோத வேண்டாம் என்று எங்கள் அரசியல் தலைவர்களுக்கு இதுவரை காலமாக அரசியலுக்கு தலைமை தாங்கிய தலைவர்களுக்கு ஒருமித்த குரலிலே நாங்கள் ஒரு வசனத்தை ஒரு விடயத்தை கூற வேண்டும் என்று சொன்னால் ஒற்றுமையாகத்தான் நிற்க வேண்டும் என்று அனைத்து மக்களும் எதிர்பார்க்கின்றார்கள். அந்த ஒற்றுமையை நாங்கள் எங்கேயாவது ஒரு குடையில் தான் காட்ட முடியும், பலமானவருடன் தான் இணைய வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே உதாரணமாக அன்றைக்கு முன்னாள் சேமா இருந்த பிரகாஷ் அவர்கள் ஒரு கூட்டத்தை வைத்திருக்கிறார். அதே மாதிரி தான் வலிக தென்மேற்கு பிரிய சபையைச் சேர்ந்தவர்களும் ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இல்லாவிட்டாலும் அனைத்து கட்சிகளும் இணைந்து தான் இந்த கட்சிகளை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இதிலே நாங்கள் கட்சி பேதமற்ற நிலையிலே அனைத்து கட்சிகளையும் இணைத்து ஒரு குடையிலே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற 17 சபையிலே கணிசமான சபைகளை நாங்கள் கைப்பற்றுறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த கட்சி தனியொரு கட்சி என்று எல்லோரும் நினைத்தாலும் அதுக்குள்ளே அதை பலமாக்க வேண்டிய காலத்தின் கடமையை நாங்கள் இந்த முறை செவ்வையினை செய்வோம் என்று கிராம மட்ட மக்களில் நாங்கள் முடிவெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதைத்தான் உங்களுக்கு நான் ஏற்கனவே அதை கூறிக்கொண்டு வருகின்றேன். என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால், ஒரு ஹீரோவுக்கு வாக்களிப்பவர்கள் ஹீரோ இல்லாத வெறும் பூஜ்ஜியங்களுக்கு ஏன் வாக்களித்தார்கள் என்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே இருந்த தமிழ் கட்சிகளில் இருந்த பாரிய வெறுப்பை பலவாறாக காட்டினார்கள், ஒற்றுமையாக காட்டினார்கள். ஆனால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எங்களோட தலைவர்கள் சிறு சிறு நன்மைகளுக்காகவும் சிறு சிறு தமக்களுக்கு ஏற்பட்ட குழப்பங்களுக்காகவும் பிரிந்து பிரிந்து சென்று கொண்டிருந்தார்கள். இவற்றுக்கு ஒரு பழிவாங்குகின்ற முகமாக இவர்களை திருத்துவதற்கு வேறு வழி இல்லை என்று அவர்கள் எண்ணினார்கள், அங்காலே வாக்களித்தார்கள். அதை மாற்றுவதற்காகத்தான் நாங்கள் கிராம மட்டத்திலே இப்பொழுது ஒரு அணியிலே நாங்கள் எங்களால் கிராம மக்கள் மட்டத்திலே முடிவெடுத்து, உதாரணமாக எங்களை சண்டிலிப்பாய் மாகியம்பதியை பொறுத்த மட்டிலே புலம்பெயர்ந்த அமைப்புகள் ஊடாக கிராம மற்ற பல அமைப்புகள் சேர்ந்துதான் இன்று ஒருவரை நாங்கள் நிறுத்துகின்றோம், இவரைத்தான் போடுவோம் என்று சொல்லி அது கிராம மட்டத்திலே நாங்கள் முடிவெடுக்கின்றோம். இவ்வாறு பிரான்பெட்டு பகுதியிலே அந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் கிராம மட்டங்களை எடுத்த முடிவுகளின் அடிப்படையிலே வேட்பாளர் இப்பொழுது நடத்தப்படுகிறது. அதே மாதிரி தான் சாவற்கட்டு பகுதியிலே கிராம சங்கங்கள், மீனவ சங்கங்கள் அவ்வளவு முடிவெடுத்து ஒருவரை நிறுத்தப்பட்டது. அப்படி இதுக்கு வலிகாமம் தென்மேற்கு பிரதேசத்தை பொறுத்த மட்டிலே பல முடிவுகள் எடுக்கப்பட்டது. கிராம மட்ட அமைப்புகளை சேர்ந்தே ஒருவரை நாங்கள் நிறுத்துகின்றோம். ஒரு நேர்மையானவர்களாக பார்த்து இவர்களுக்கு வாக்களிங்கள் சொல்லி அந்த கிராம மட்டங்களை இறுதியிலே அனைவரும் இறங்கிய வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்கின்ற சந்தர்ப்பம் ஒன்று இருக்கின்றது. உண்மையான காரணம் ஒன்று இருக்குத்தானே, அதிலே ஆட்களே கிடைக்கவில்லை இவர்களுக்கு. இவர்களுடைய கொள்கை, இவர்களுக்கு பின்னால் போய் நிற்கின்ற அவர்களுடைய முகநூலூடாக பதிவுகள், யூடியூப்பூடான பதிவுகள், புலம்பெயர்ந்த மக்களிடம் காசு வேண்டுகின்றார்கள் என்ற ஒரு கதை கட்டலாக கூட இருக்கலாம். அதுக்கான ஆதாரங்களை நான் இதுவரைக்கும் அறியவில்லை. ஆனால் இவ்வாறான கதை பரம்பலூடாக அவருடன் சேர்ந்து நிற்பதற்கு ஒவ்வொரு பிரதேசத்திலும் ஒரு சிலர்கள் மட்டும்தான் அவர்கள் முன் வந்தார்கள். பலர் அவர்களிடம் திரட்சியாக இல்லை, எந்த இடத்திலுமே திரட்சியாக இல்லை. அந்த கட்சி புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியாக இருந்த போதிலே அவர் இந்த தமிழுடைய அரசியல் பரப்புக்கு புதியவர் மட்டுமில்லை, வினோதமானவராக அது பொருத்தமானவர் என்பதை மக்கள் இப்பொழுது அவர்களுக்கு வாக்களித்த மக்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அவருடைய கொள்கை, அவருடைய நோக்கம் சரியானது. ஆனால் அதை பயணிப்பதற்கு அவர் தகுதியற்றவர்.
இனிவரும் அரசியல்வாதிகள் கூட அவருடைய நோக்கத்துக்கு ஆண்டி அவர் பாதை விடப்பட்டு உள்ளது. அந்த பாதையிலே பயணிப்பதற்கு தான் புதிதாக ஆட்களை மக்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.